ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய்க்கு ரொம்ப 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 Big day நாளைக்கு. அவரோட முதல் படம் நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது, கம்ரு 2. அவங்க எல்லாருக்குமே தெரியும், சின்ன திரையில் இருக்கிற எல்லாருக்குமே வெள்ளித்திரை போகணும், வெள்ளித்திரையில் நடிக்கணும், வெள்ளித்திரையில் நம்ம ரொம்பவே ஃபேமஸ் ஆகணும் அப்படிங்கிற ஆசை ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுக்கும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அந்த வகையில் நம்ம விஜய்க்கும் அந்த ஆசை கண்டிப்பாக இருக்கும். எனக்கு தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து அவர் நல்லா பீக்கில் இருக்கிற மாதிரியான ஒரு ஹீரோவாக வரணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. விஜய் மட்டும் கிடையாது, காவேரியும். ஏன்னா ரெண்டு பேருமே அவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் டெடிகேஷன் பர்சன். அதே மாதிரி ஆக்டிங் அப்படியே பின்னிடுவாங்க. நம்ம விஜய்க்கு இப்போ ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. நம்ம லக்ஷ்மி பிரியா ஆல்ரெடி மூவிஸ்லாம் பண்ணியிருக்காங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். வெளித்திரையில இருந்தால் சின்ன திரை வந்திருக்காங்க. அதனால தான் அவரோட மூவி எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்னு அவங்க போன அந்த லாஸ்ட் ஈவெண்ட்டில் கூட அவங்க சொல்லியிருப்பாங்க, அவரோட மூவி உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் வேணும், ஏன்னா இது எல்லா ஆர்டிஸ்டோட கனவும் கூட, இந்த மாதிரி வெளித்திரை வரணும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு பேசியிருப்பாங்க. அதுக்காக கொஞ்சம் அவருக்கு அலைச்சலும் வேற நிறையவே இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மூவி நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆகுது. ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷம், நம்ம விஜயோட மூவி நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. முடிஞ்ச வரைக்கும் தேட்டர் போய் பாருங்கள். 3 டைமென்ஷனில் வந்து இந்த மூவியோட ஸ்டோரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காதல் சடுகுடு மூவி, தமிழ் மூவியில் நடித்த பிரியங்கா அவங்க தான் வந்து இந்த மூவியில் ஒரு முக்கியமான ஒரு கேரக்டரும் பண்ணுறாங்க போல இருக்குது. கண்டிப்பாக நம்ம சுவாமிக்கு இது ஒரு Big day நாளைக்கு. அந்த Big day வந்து அவருக்கு ரொம்ப பெரிய ஒரு சக்ஸஸை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவனை வந்து பிரார்த்திக்கலாம். கண்டிப்பாக இந்த ஒரு ப்ராஜெக்ட் உங்களை வேறு வேறு லெவலுக்கு வந்து கொண்டு போகணும். வாழ்த்துக்கள் சுவாமி.